கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனம் மலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடவில்லை. பிலிப்பு பட்டணத்து திருச்சபையார் பவுலுடைய ஊழியத்தின் மீது மிகுந்த அக்கறையுள்ளவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் இரண்டு முறை பவுலுக்கு பொருளாதார உதவிகளை அனுப்பினார்கள். முதல் முறை பவுல் செசரியா பட்டணத்திலே அவன் சிறை கைதியாக இருந்தபோது, இரண்டு வருஷம் அவர் அங்கே ஜெயிலில் இருந்தபோது அவருக்கு உதவி அனுப்புனாங்க. இப்போ மறுபடியும் ரோமாபுரியிலே இரண்டு வருடம் அவர் சிறை காவலில் இருக்கும்போது அங்கேயும் அவருக்கு உதவியை அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ பவுல் அவர்களை குறித்து கூறும் மூன்று காரியங்கள். முதலாவது, ஒரு நல்ல திருச்சபை உண்மையான ஊழியன் மீது அக்கறை உள்ளதாக இருக்கும். இப்போ நிறைய ஊழியர்கள் அந்த நாட்களில் இருந்தாங்க. ஆனால் பவுல் ஒரு உண்மையான ஊழியனாக இருந்தான். பவுல் மட்டுமில்லை, பவுலை போல நிறைய பேர் அன்னைக்கு இருந்திருக்கலாம். அதே சமயம் கள்ள ஊழியர்களும் இருந்தாங்க. எருசலேம்ல இருந்து ஒரு கூட்ட ஊழியர்களை பவுல் எங்கெல்லாம் போய் சபையை உருவாக்கினாரோ அங்கெல்லாம் போய் கள்ள உபதேசத்தை பரப்பும்படியாக எருசலேம் சன்னதிரின் சங்கத்திலிருந்தோ இல்லை யூதர்களுடைய தலைமைத்துவத்திலிருந்தோ ஆட்கள் அனுப்பப்பட்டார்கள். இந்த பிலிப்பு பட்டணத்து மக்கள் அவர்களை விசுவாசிக்கவில்லை. கலாத்தியர்கள் அவர்களை நம்பி பவுலை விட்டு கொடுத்தார்கள். ஆனால் பிலிப்பு பட்டணத்து மக்கள் மெய்யான ஊழியன் யார் என்று அடையாளம் கண்டுபிடித்திருந்தார்கள், அவனுக்கு உதவி செய்தார்கள். இன்னைக்கு ஊழியம் என்ற பெயரிலே சபையை சூறையாடும் அநேக ஊழியர்கள் தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இல்லை, உலகமெங்கும் உருவாகியிருக்கிறாங்க. ஆனால் பரிதாபமான ஒரு நிலை என்னென்னா, நம்முடைய சபைகள் மெய்யான ஊழியர்களை தாங்குவதை விட்டுவிட்டு இந்த பொய்யான ஊழியர்களை தங்களுடைய பணத்தினால் அவங்க வந்து ஊக்குவிப்பவர்களாக, அவருடைய தீய செயல்களிலே பங்கு பெறுகிறவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவது, இந்த பிலிப்பு சபை எப்படிப்பட்ட சபை? மெய்யான சுவிசேஷத்திற்காக பவுலோடு பங்காளிகளான சபை. அந்த சபையார் பவுல் உண்மையான சுவிசேஷத்தை உலகமெங்கும் பிரசங்கம் பண்றாரு. அந்த உண்மையான சுவிசேஷத்தை அவர் பிரசங்கம் பண்ணுவதனாலே, தேவனுடைய சத்தியத்தை அவர் அறிவிப்பதனாலே பவுலோடு கூட அவங்க என்ன பண்ணாங்க, பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஏதோ பவுல் நான் உனக்காக ஜெபம் பண்ணுறேன், உனக்காக நான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லாமல், அவனுடைய ஊழியம் வளர்வதற்காக நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஓகே, பவுலுக்கு எங்களால் பொருளாதார ரீதியாக உதவி செய்ய முடியும். எப்பாப்பிராத்து போன்ற நபர்களை அனுப்பி அவனோடு கூட துணையாக இருக்கும்படியாக அவர்களுக்கு நாங்கள் ஊக்குவிக்க முடியும், அவங்கள நாங்கள் அனுப்ப முடியும். அப்போ பவுல் அந்த மெய்யான சத்தியத்தை அறிவிப்பதற்கு பவுலுக்கு துணையாக இருந்தார்கள். மூன்றாவது, பவுல் அவங்களை குறித்து சொல்கிறாரு, ஒரு மெய்யான திருச்சபை உண்மையான ஊழியன் ஊழியனுக்கு மகிழ்ச்சியை தருகிறதாக இருக்கும். It brings greater joy to the true servant of God. Pavul சொல்கிறார், கர்த்தருக்குள் உங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஏன்னா நீங்கள் எனக்காக அல்ல, கடவுளுடைய ஊழியத்திற்காக, சுவிசேஷத்திற்காக உங்களை அர்ப்பணித்து அதை செய்யும் என்னை நீங்கள் பேணி பராமரித்து என்னுடைய தேவைகளுக்காக உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கைகளை கொடுத்து என் மீது உங்களுடைய அன்பை செலுத்துகிறதை நான் பார்க்கும்போது நான் உங்களுக்காக கடவுளுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன் என்று அவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். எனவே ஒரு நல்ல திருச்சபை, நல்ல விசுவாசி என்பவர் என்பவன் மெய்யான ஊழியனை அடையாளம் கண்டுபிடித்து அவன் மீது அக்கறை உள்ளவனாக, அக்கறை உள்ள சபையாக இருக்கும். மெய்யான சத்தியத்தை அறிவிப்பதற்கு அந்த மெய்யான ஊழியனோடு ஒரு பங்காளியாக செயல்படும். மூன்றாவதாக, அந்த மெய்யான ஊழியனுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு சபையாக, ஒரு நபராக இருப்பார்கள். தேவன் தாமே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.